Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம காவேரி வந்து விஜய்க்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி விஜயும் வரல, நிவின் தான் வராங்க. நிவின் வந்ததுமே இங்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. இங்கே நம்ம காவேரி ஒரு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் செக்கப்புக்கு வர வேண்டியதாக இருக்கும். இப் திரும்பவும் செக்கப் வரப்போ உங்கள் ஹஸ்பண்டை கூட கூட்டிகிட்டு வாங்க, தனியாலாம் எப்போவும் வரக்கூடாது. உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் கூட வந்தால் தான் உங்களுக்குமே நல்லாயிருக்கும். அவங்களுக்குமே சில விஷயமெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது. அவங்களுமே உங்களை நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கணும். அதுக்கெல்லாம் நாங்கள் நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. இங்கே காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரியல, இப்போதைக்கு என் குழந்த வயிற்றுல இருக்கிற விஷயமே அவருக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி மனசில் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கே நம்ம காவேரி டேப்லெட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. எங்கள் நிவீனும் நம்ம காவேரியும் ஒரு ஹோட்டல் போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி நான் அப்படியே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ட்ராப் பண்ணிடுறேங்க அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம நிவின் சொல்கிறாங்க. உங்களுக்கு எதுக்கு சிரமம், நான் போய்க்கிறேன், நடந்தே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை வேண்டாமா, நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு உன்னை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் வந்து காவேரி கூட்டிக்கிட்டு காரில் போய் போய்கிட்டு இருக்காங்க. இங்கே காவேரி இருந்துட்டு ஒரு மாதிரி டல்லாகவே வராங்க. இங்கே நிவின் இருந்துட்டு, இங்கே பார் காவேரி, தயவு செஞ்சு நீ பிடிவாதமாக இருக்காத, விஜயுமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் நீங்கள் வந்து பிரிஞ்சு இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையவே கிடையாது, தேவையில்லாமல் தான் நீங்கள் அவசியமே இல்லாமல் பிரிஞ்சிருக்கீங்க. இப்போ உன் வயிற்றுல குழந்தையும் வளருது, விஜயோட வாரிசை நீ சுமந்துக்கிட்டு இருக்க, இப்போது நீ தன்னந்தனியாக இருக்கலாமா, விஜய் கூட தானே இருக்கணும். விஜய்க்குமே இந்த விஷயம் தெரிஞ்சால் ரொம்பவே சந்தோஷப்படுவார். இங்கே பார் காவேரி, பிடிவாதம் பிடிக்காத, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க அப்படின்னு தெரிஞ்சாவே கண்டிப்பாக விஜய் வந்து உன்னை அவங்க வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதே சமயம் சாரதாத்தையுமே கண்டிப்பாக மனசு மாறிடுவாங்க, எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சந்தோஷப்பட வேண்டிய விஷயத்த நீ யாருக்கும் தெரியாமல் மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்காத காவேரி, அது குழந்தைக்குமே நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு நம்ம நிவின் கிட்ட, இல்லை நிவின், இது நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக இந்த விஷயத்த நான் விஜய் கிட்ட சொல்ல மாட்டேன், அதுக்கான சுச்சுவேஷன் வந்தால் தான் சொல்லுவேன். குழந்தைய வயிற்றுல வளருது அப்படின்னு சொல்லிட்டு சிம்பத்திக்காகலாம் கண்டிப்பாக என்ன அவர் ஏற்றுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அவர் தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும். காவேரி தான் தன்னோட பொண்டாட்டி, வெண்ணிலாவை விட காவேரி தான் எனக்கு முக்கியம், காவேரி தான் எனக்கு ஒசந்தவா அப்படி சொல்லணும். அவர் வந்து வெண்ணிலா விட என்னவை தான் முக்கியமாக நினைக்கணும், நான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெண்ணிலாவை அந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து நிற்கட்டும், கண்டிப்பாக நான் அந்த வீட்டுக்கு போகிறேன், குழந்தைய வச்சு சிம்பத்திக் பண்ணி போகணுன்ட்டு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிவின் இருந்துட்டு, என்ன காவேரி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, குழந்தைய வச்சு தான் உன்னை அவர் கூட்டுக்கு வர என்ன, நீ தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து குடியிருக்கிறாரு, அவ்வளோ பெரிய வீட்டை விட்டுட்டு உனக்காக வந்து அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, இதுலேயே தெரியலையா நீ தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் தெரியுது நிவின், ஆனால் வெண்ணிலா அந்த வீட்டில் இருக்காளே, வெண்ணிலா மனசில் என்ன ஓடிக்கிட்டு இருக்கோ யாருக்கு தெரியும். அவள் எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு அவள் போவாளா மாட்டாளான்னு தெரியாது, எவ்வளோ பிரச்சனை பண்ணுறதுக்குமே நிறைய வாய்ப்பு இருக்குது.
விஜய் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். அதே சமயம் வெண்ணிலா கிட்ட நான் தான் அவங்க ஒய்ஃப்னு சொல்லிட்டு தைரியமாக சொல்லணும். வெண்ணிலாவை விட நான் தான் அவருக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி அவர் இருக்கணும். அப்போ தான் கண்டிப்பாக நான் அவர் கூட சேர்ந்து வாழ்வேன். அதே சமயம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையும் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி, இது நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் கூடிய சீக்கிரமே இந்த விஷயத்தை நீ சொல்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. சொல்லாமல் மறைச்சிக்கிட்டு இருக்கிறது நல்லதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நிவீன், அதுக்கான சுச்சுவேஷன் அமையட்டும், கண்டிப்பாக நான் இந்த விஷயத்த நான் விஜய்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வராங்க. இன்னொரு சைடு வந்து இங்கே யமுனா வந்து புகஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம காவேரியும் நம்ம நிவினும் ஹோட்டல்லேருந்து வெளியே வர்றதை இங்கே நம்ம யமுனா வந்து பார்த்துருவாங்க. கோச்சிங் கிளாஸ் போயிட்டு வரப்ப அப்படியே பயங்கர வயித்தெரிச்சல் இருக்காங்க. இந்த நிவினும் காவேரி அக்காவும் ரெண்டு பேரும் ஒன்றா வந்து காரில் ஏறுறாங்களே, ஒருவேளை இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதாச்சும் சம்திங் ராங்காக இருக்குமோ, நம்ம சந்தேகப்பட்ட மாதிரி காவேரி அக்கா இப்போ விஜய் மாமா கூட ஒன்று சேர்ந்து இல்லை, இப்போது முன்னாடி லவ் பண்ண நிவினவே நிவின் கூடவே வாழணும்னு நினைக்குமோ காவேரி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கீழ்த்தரமாக எங்கள் யமுனா வந்து பயங்கர யோசனையில் அழுதுகிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம கங்கா அவங்க வீட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கே வீட்டுக்கு போனால் இங்கே கங்கா இருக்கிறதில்ல, சாரதாவுமே கோவிலுக்கு போயிட்டுருக்காங்க, பாட்டி மட்டும்தான் இருக்காங்க. வந்ததுமே அம்மா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா கேட்குறாங்க. என்னடி வந்ததும் வராதம்மா உங்கள் அம்மாவை கேட்குற, என்னடி விஷயம் என்கிட்ட தான் சொல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்க, ஐயோ அம்மா என் எந்த ஒரு விஷயமும் இல்லை பாட்டி, அம்மாவை பா சும்மா பார்க்கலான் தான் வந்தேன். சரி கங்காக்கா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க, அவள் எங்கே கடையில் தான் இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பாட்டி, நான் கங்காக்காவை பார்த்து பேசிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கங்காவை பார்க்கறதுக்காக கடைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க யமுனா. இங்கே நம்ம கங்கா வந்து துணி தச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே யமுனாவும் அழுதுகிட்டே வராங்க. யமுனாவை பார்த்த கங்கா, ஏன் யமுனா எதுக்காக அழுவுற அப்படின்னு சொல்லி கேட்க, ஐயோ அக்கா அந்த விஷயத்த என் வாயால் எப்படி சொல்லுவேன், என்னால் சொல்லாமலும் இருக்க முடியல. அப்போது விஷயத்த சொல்லுடி, எதுக்காகடி அழுவுற, யாராச்சும் க வம்பு பண்ணாங்களா, எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்க, கோச்சிங் கிளாஸ் தாங்க போயிட்டு வரேன். அப்போ அப்புறம் எதுக்குடி அழுவுற, அங்கே ஏதாச்சும் யாராச்சும் வம்பு பண்ணாங்களா, ரவுடிங்க எதுவும் மிரட்டினாங்களா, இல்லை வேறு என்னடி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எங்கள் யமுனா வந்து பயங்கரமாக அழுவுறாங்க. ஏய் யமுனா, ஃபஸ்ட்டு அழுறதை நிறுத்துடி, என்னடி விஷயம், எதுக்காக அழுதுகிட்டு இருக்க, உன் மாமியார் இது ஏதாச்சும் திட்டினாங்களா, இல்லை நிவின் உன் கூட சண்டை போட்டானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து என்ன பிரச்சனை என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கேட்டு பார்க்குறாங்க. எதுவுமே இல்லைக்கா, என் வாழ்க்கையை பற்றி தான் நினச்சி நான் அழுதுகிட்டு இருக்கேன், என் வாழ்க்கை கெட்டு போயிடுமோன்னு நினைக்கிறேன், அதுவும் காவேரி அக்காவால் அப்படின்னு சொல்லி சொல்ல, என்னடி சொல்கிற, காவேரியால் உனக்கு என்ன வரப்போகுது, உன் வாழ்க்கைக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? ஆமாக்கா காவேரி அக்காவால் தான் எனக்கு பிரச்சனையே வரப்போகுது, நிவினும் காவேரி அக்காவும் ஒரு ஹோட்டல்லேருந்து வெளியே வந்து காரில் ஏறினாங்க, அதை நான் என் கண்ணால் பார்த்தேன்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் என்னடி இப்படி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்க, முன்னாடியே சொல்லியிருக்கேன் காவேரியை பற்றி தப்பு தப்பாக பேசாத, அவள் எவ்வளோ நல்லவன்னு உனக்கே தெரியும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவள் எவ்வளோ பெரிய விஷயமெல்லாம் பண்ணான்னு அது உனக்கும் தெரியும், அப்படி இருந்தும் அவளை நீ சந்தேகப்பட்ட, அதுக்கப்புறம் நானாக நான் நான் நானாக இருக்க மாட்டேன், அதுக்கப்புறம் உன்னை பொல்லார் பொல்லார்னு அரைஞ்சிருவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே யமுனா இருந்துட்டு ஐயோ அக்கா நான் எதுக்காக பொய் சொல்ல போகிறேன், உண்மையாக தான்க்கா, அவங்க ரெண்டு பேரையும் நான் பார்த்தேன், ரெண்டு பேரும் காரில் ஏறி போய்கிட்டு இருந்தாங்க, அதை பார்த்ததுமே என் மூச்சே நின்று போச்சு. இந்த காவேரி அக்கா எதுக்காக இப்படி பண்ணணும், என் வாழ்க்கையில் திரும்பவும் எதுக்காக குறுக்கிடணும், நான் பாட்டுக்கு சிவனேன்னு தானே இருந்தேன், விஜய் மாமா காவேரி அக்கா கூட இல்லைன்னா அதுக்கு நிவினை தேடி தான் அக்கா போகணுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து பயங்கர அசிங்கமாக பேச இங்கே கங்காவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. உடனே யமுனாவை பல்லார்னு ஒரு அறவிட்டுறாங்க. என்னடி பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, காவேரி பற்றி நீ தப்பாக பேசுனா அவ்வளோதான், இனி என் வாய் பேசாது கை தான் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா பயங்கரமாக திட்டுறாங்க. ஐயோ அக்கா ஏக்கா நான் பேசுறதவே நம்ப மாட்டேங்கிற, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான்க்கா, அப்போது அவங்க ரெண்டு பேரும் எதுக்காக ஒன்றா காரில் போகணும், எதுக்காக தன்னந்தனியாக மீட் பண்ணி பேசணும், இதெல்லாம் எதுக்கு பண்ணணும், அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, அதனால தான் அவங்க அப்படி தனியாக மீட் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பேசிக்கிட்டு இருக்க. ஐயோ ஏன்டி இப்படி பண்ணுற, சரி காவேரி வரட்டும் இரு, நீ சொன்னது மட்டும் உண்மை இல்லைன்னு தெரிஞ்சது அவ்வளோதான், உனக்கும் எனக்கும் இருக்கிற உறவு இன்னையோட அறுத்து விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்கிறாங்க. அச்சோ அக்கா நான் சொல்கிறது எல்லாமே உண்மை தான், நீ வேணா காவேரி அக்கா வந்ததும் நீ கேட்டுப்பாரு, நிவின் கூட எங்கேயாச்சும் போனியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அக்காவே சொல்லுமா இல்லை மறைச்சிருமா யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரியெல்லாம் பொய் சொல்ல மாட்டா, அதே சமயம் உன் வாழ்க்கைக்கு என்றைக்குமே அவள் துரோகம் நினைக்க மாட்டாடி, அவளை குத்தம் சொல்லிக்கிட்டு இருந்தா அவ்வளோதான், சரி காவேரி வரட்டும் அதுக்கப்புறம் பேசிப்போம், நீ அதை இதை போட்டு மனசை குழப்பிக்காத, போயிட்டு எக்ஸாமுக்கு படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து யமுனாவுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்பி விடுறாங்க. யமுனா வீட்டுக்கு போயிட்டு ரொம்பவே டல்லாக இருக்காங்க. மறுநாள் எக்ஸாம் அவங்களுக்கு, ஆனால் படிக்காமல் ரொம்பவே ஃபீல் பண்ணி ரூம்குள்ளே பே அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம நிவின் வந்து காவேரி அவங்க வீட்டில் எடுத்துகிட்டு வந்து விடுறாங்க. சரிங்க நிவின் வாங்க சாப்பிட்டு போவீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட, அப்புறம் அதுக்கப்புறம் இல்லை காவேரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டிமா வந்து வராங்க. என்னடி காவேரி நீயும் நிவினும் வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நிவின் இருந்துட்டு அது வந்து பாட்டி கோவிலான காவேரி மயங்கி விழுந்து விழுற மாதிரி இருந்தா, அப்படியே ஒரு மாதிரி டயர்டாக இருந்தா, நான் தான் பார்த்துட்டு அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன், என்னமோ அவளுக்கு உடம்பு முடியல, வாமிட்டிங் வந்துக்கிட்டே இருக்குது, அதனால தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாப்பா நிவின், அவன் வாமிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கா, இந்த நர்மதா ஃபங்க்ஷனுக்கு ஏதோ அச்சு முறுக்கு என் பொண்ணு தான் வாங்கிட்டு வந்தா, அந்த முறுக்கை சாப்பிடத்துல இருந்தா இவ வாமிட்டாக எடுத்துக்கிட்டு இருக்கா, எதை சாப்பிட்டாலும் ஒத்துக்கிறதில்ல, வயிறே அவளுக்கு சரியில்லை, அதனால தான் வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்கா. சரிப்பா நீ வா சாப்பிட்டு போவ, சாரதா கோவிலுக்கு போயிருக்கா வந்துருவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி எனக்கு டைம் ஆயிடுச்சு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே காவேரி ரொம்பவே டயர்டாக இருக்காங்க. அதே சமயம் விஜய் ஏன் வரல, என்ன பிரச்சனையாக இருக்கும், என்ன வேலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயை பற்றி எங்கள் காவேரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் கங்கா வந்து என்ன இந்த யமுனா என்னென்னமோ சொல்லிட்டு போகிறாளே, இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருப்பாங்களா, கண்டிப்பாக காவேரி அப்படி ஒரு தப்பை பண்ண மாட்டாளே, எதுக்காக யமுனா தேவையில்லாமல் எங்கள் காவேரி மேலே பழி போடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே யோசனை. இன்னொரு சைடு நம்ம குமரன் வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்காங்க. அங்கே அதாவது அங்கே வந்து குமரன் வந்து ரொம்பவே நல்லா நடிக்கிறாங்க. அங்கே உள்ளவங்க எல்லாருமே ரொம்பவே பாராட்டுறாங்க. டைரக்டர் இருந்துட்டு கண்டிப்பாக நீ அடுத்த படத்துக்கு ஹீரோ ஆகிடுவ, கண்டிப்பாக ஒரு படமே எடுக்கணும் உன்னை வச்சு, நீ நல்லா நடிக்கிறப்பா, சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சாரதா சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டுக்கு வந்ததுமே நம்ம பாட்டிமா சொல்கிறாங்க, நிவின் வந்துட்டு போனால் அந்த காவேரி வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்கா போல், இவளும் கோவிலுக்கு தான் போயிட்டு வந்தா, அங்கே ஏதோ மயங்கி விழுந்தாலாம், நிவின் தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி காவேரி, என்னடி ஆச்சு உனக்கு, நீ வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்க, அந்த அன்னைக்கு சாப்பிட்ட அச்சு முறுக்கு உன் வயிற்றுக்குள்ளே இன்னுமே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா என்ன, ஏதோ பிரச்சனை, சரி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தீங்களா, என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது வயிறு தாம்மா சரியில்லையா, டேப்லெட் கொடுத்துருக்காங்க, சரியாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. இங்கே காவேரி மனசுக்குள்ளே ஒரு மாதிரி பதட்டத்தோடயே இருக்காங்க. நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த அம்மா கிட்ட சொல்லுவோமா அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நம்ம காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்க, சாரதாவோ என்னடி காவேரி உன் முகமே சரியில்லை, திரு திருன்னு முழிக்கிற, ஒரு மாதிரிக்கிற, என்ன ஆச்சு உனக்கு, நீ ஒரு மார்க்கமாக தான் இருக்கிற, ஒரு ரெண்டு மூணு நாளாகவே உன்னை நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், என்னமோ மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இங்க
இதுக்கு காவேரி இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன், சரி நிவின் தம்பி வந்தாருல்ல, சாப்பிட வச்சு அனுப்பியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லைம்மா கூப்பிட்டேன் அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு பாட்டிக்கிட்ட, பாட்டி இந்த வாமிட்டெல்லாம் இந்த மாசமாக்குறவங்க வாமிட் பண்ணிகிட்டே இருக்குவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல, ஆமாம் எத்தனை நாளைக்கு இந்த வாமிட் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் நீ எதுக்குடி கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை பாட்டி, சும்மா தெரிஞ்சு வச்சுக்கலாம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சாரதாவுக்கு பயங்கர கோவம் வருது. ஏ காவேரி, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காத, உன் வேலை என்னவோ அதை பாரு, அப்பளக்கட்டெல்லாம் நிறையா அப்படியே இருக்குது, காய போடவே இல்லை, உன்னால் உடம்புக்கு முடிஞ்சால் ப போயிட்டு காய போடு, அப்படி இல்லைன்னா போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நானும் பாட்டியும் போயிட்டு காய போடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா எனக்கு ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்குது, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் அப்பளக்கட்டு காய போடுறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி போயிட்டு ரெஸ்ட் எடு, சரி நீ சாப்பிட்டே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இன்னொரு சைடு இங்கே வெண்ணிலா கூட நம்ம விஜயால் ஓரியாடவே முடியல, ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். விஜய் தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு போகாதீங்க விஜய், ப்ளீஸ் விஜய், நீங்கள் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு விஜய். உங்களவே நினச்சிக்கிட்டு நான் இப்போ வரைக்கும் இருக்கேன். ஆனால் நீங்கள் மட்டும் என்னை மறந்துட்டு வேற ஒருத்தி கழுத்தில் தாலி கட்டிட்டு இப்போது என்னை வேண்டான்னு சொன்னால் நான் எங்கே போவேன் விஜய்? தயவு செஞ்சு நீங்கள் என்னை விட்டுட்டு போகாதீங்க. அப்படி போகிற சுச்சுவேஷன் வந்தது அப்படின்னா எனக்கு ஏதாச்சும் விஷம் ஏதாச்சும் கொடுத்துருங்க, நான் சாப்பிட்டு நான் செத்து போயிடுறேன். ப்ளீஸ் விஜய், என்னை மட்டும் விட்டுட்டு போயிடாதீங்க. உங் நீங்கள் மட்டும்தான் எனக்குன்னு இருக்கீங்க, என் அப்பா அம்மாவும் இல்லை, எனக்குன்னு யாருமே இல்லை விஜய், நான் எங்கே விஜய் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. எங்கள் விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு வெண்ணிலா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, என்னுடைய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோ வெண்ணிலா, நான் சொல்கிறத ஏன் தான் உனக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. பாவம் காவேரி, அவள் ரொம்ப நல்லவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நான் கெட்டவளா விஜய்? உங்களுக்காகவே நான் இருக்கேன். உங்கள் உங்கள் இடத்துல இருந்திருந்தா கண்டிப்பாக நான் வேற ஒரு கல்யாணம் பண்ணியிருக்கவே மாட்டேன். உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பேன். ஆனால் நீங்கள் தான் எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்க. சரிங்க, இப்போது நீங்கள் உங்கள் பொண்டாட்டி கூடயே சந்தோஷமாக இருங்க. எனக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? நான் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம்? நான் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வரல, தயவு செஞ்சு என்னை இங்கேயே இறக்கி விட்டுருங்க, நான் எங்கேயோ ஒன்று செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாத, மாற்றம் ஒன்றே மாறாதது. இங்கே பார் வெண்ணிலா, எனக்கு கல்யாணம் நடக்காமல் இருந்திருந்தா கூட கண்டிப்பாக நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருந்திருப்பேன். எனக்கு கல்யாணம் நடந்துருச்சு, நான் மூவ் ஆன் பண்ணிட்டேன் வெண்ணிலா, நீயும் மூவ் ஆன் பண்ணிரு, உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கோம், என்னை விட உனக்கு ஒரு நல்ல பையன் கிடைப்பான் வெண்ணிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க விஜய், திரும்பவும் இப்படி பேசிக்கிட்டு இருக்காதீங்க. இன்னொரு வாழ்க்கை இன்னொரு ஃப்யூச்சர் அப்படின்றது என் வாழ்க்கையில் இல்லவே இல்லை. ஒன்று நீங்கள் தான், அப்படி இல்லை, சாய்ஸே இல்லை விஜய், நீங்கள் மட்டும்தான். தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு போகாதீங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதவே சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. எங்கள் விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் வந்துடுது. எங்கள் வெண்ணிலாவை கூட் நான் ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கிட்ட வந்து கூட்டிகிட்டு வந்து காட்டுறாங்க. டாக்டர் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. இன்னும் கொஞ்சம் தான் வயிற்றுக்குள்ளே டேப்லெட்ஸ் எல்லாம் இருக்குது, அது அதாவது கரைஞ்சி ரத்தத்தில் ஊறுறதுக்குள்ளே நம்ம அதை வெளியே எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலாவுக்கு நிறைய ஜூஸ் வகை, அதுக்கப்புறம் சோப்பு தண்ணி அது இதுன்னு சொல்லி கரைச்சி அதாவது அவங்கள குடிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லாமே வாமிட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. ஓகே, அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா நல்லா ஆயிட்டாங்க. திரும்பவும் இப்படி ஒரு முடிவை எடுக்காமல் பார்த்துக்கோங்க, இப்படி திரும்பவும் அவங்க ஏதாச்சும் மருந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க உயிருக்கே ஆபத்து வரும், அதே சமயம் அவங்க கோமா ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் விஜய்க்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. வெண்ணிலாவை தனியாக எப்படி விட்டுட்டு போகிறது, நம்ம இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக அவள் ஏதாச்சும் பண்ணிப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு பதட்டப்படுறாங்க. அதே சமயம் ரொம்பவே டைம் ஆகிடுச்சு. காவேரி அங்கே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு போயிட்டுருப்பா போல் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனில் இருக்காங்க.
அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரி வந்து கால் அட்டன் பண்ணவே பண்ணுறதில்ல. இவர் நான் கோவிலுக்கு வர சொன்னால் வரவே இல்லை, இப்போ கால் பண்ணுறாரா, ஒன்றும் தேவையில்ல, நேர்லேயே வரட்டும், அதுக்கப்புறம் பேசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கால் அட்டன் பண்ணுறதில்ல. நம்ம விஜய் வந்து நிறைய வாட்டி கால் பண்ணுறாங்க. ஆனால் காவேரி வந்து ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன காவேரி கோவமாக தான் இருப்பாள், நான் என்னை வர சொன்னால் நான் தான் போகல, என்ன பண்ணுறது, போக முடியாமல் சுச்சுவேஷன், இந்த வெண்ணிலாவை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. வெண்ணிலா இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக காவேரி நம்ம கூட பேசக்கூட மாட்டா, நம்ம கூட வரவும் மாட்டா. இந்த வெண்ணிலாவை எப்படி தான் பேசி சமாளித்து அவளுக்கு இன்னொரு லைஃப் அமைச்சு வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கொ குழம்பி போயிருக்காங்க நம்ம விஜய். அதுக்கப்புறம் இங்கே வெண்ணிலா வந்து நல்லா தான் இருக்காங்க. வயிற்றுக்குள்ளே இருந்த டேப்லெட் எல்லாத்தையுமே எடுத்துடுறாங்க. இங்கே வெண்ணிலா இருந்துட்டு, இங்கே பாருங்கள் விஜய், இப்போ வேணால் நீங்கள் என்னை காப்பாற்றிருக்கலாம், ஆனால் நீங்கள் எனக்கு இல்லை அப்படின்னு திரும்பவும் எனக்கு தெரிய வந்தது. நீங்கள் என்னை விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், ஏதாவது சாப்பிட்டு செத்து போயிடுவேன். நீங்கள் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து என்ன பிரயோஜனம், உங்களுக்காக மட்டும்தான் நான் உயிரோடு இருக்கேன், அப்படி நீங்கள் இல்லைன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக நான் செத்துருவேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து மிரட்டிக்கிட்டே இருக்காங்க. இங்கே விஜய் இருந்துட்டு பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. வெண்ணிலா, எனக்கு வர கோவத்துக்கு உன்னை என்னால் திட்டக்கூட முடியல, தயவு செஞ்சு அமைதியாக இரு வெண்ணிலா, உன்னுடைய சுச்சுவேஷன் எனக்கு புரியுது, நீ இதுக்கப்புறமும் நீயும் நானும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எனக்கு எல்லாமே காவேரி தான், காவேரியை விட்டுட்டு என்னால் கண்டிப்பாக ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அவள் என் உயிருனே சொல்லலாம், அந்த அளவுக்கு அவளை நான் நேசிக்கிறேன். தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோ கா வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனால் நம்ம வெண்ணிலா இருந்துட்டு ஒரே ஒரு முடிவில் தான் இருக்காங்க, வாழ்ந்தா விஜய் கூட தான், இல்லை நான் செத்துருவேன் அப்படின்ற ஒரே ஒரு முடிவில் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. எங்கள் பாட்டியும் தாத்தாவும் வெண்ணிலாவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை தாத்தா தாத்தா எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, காவேரி இன்னைக்கு என்னை முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி வர வர சொல்லியிருந்தா, ஆனால் என்னால் போக முடியல. இப்போ அவள் கோச்சிக்கிட்டு இருக்கா போல், ஃபோன் பண்ணால் எடுக்கவும் மாட்டேங்கிறா. அதே சமயம் இந்த வெண்ணிலாவும் என்ன அப்படியே போட்டு அறு அறுன்னு அறுக்கிறா, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, நீ என்னை விட்டுட்டு போயிட்டுனா உடனே நான் மருந்து குடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயம் கொடுத்துறா. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, இப்போ நான் இந்த வீட்டை விட்டு போகவும் முடியாது, காவேரிக்கு ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா, நான் என்ன தான் பண்ணுறது தாத்தா, என் தலையெழுத்து இப்படியெல்லாம் இருக்குது பாரேன், வெ காவேரி கூட வாழவும் முடியாமல் வெண்ணிலாவை சமாதானம் படுத்தவும் முடியாமல், நான் என்ன தான் சமாதானம் படுத்தினாலும் அவள் சமாதானமும் ஆக மாட்டேங்கிறா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல தாத்தா, எனக்கு மண்டையை பிச்சுக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இங்கே நம்ம தாத்தா வந்து சொல்கிறாங்க, உனக்கு எத்தனையோ டைம் சொன்னேன், இந்த வெண்ணிலாவை இங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணாத, நீ வேறு இடத்துல கூட வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தா நீ தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுற அப்படின்றது அவளுக்கு தெரியாமல் போயிருந்துருக்கலாம். அவள் சரியானதும் அவள் பாட்டுக்கு அவள் லைஃப்பை பார்த்துக்கிட்டு போயிருந்திருப்பா. நீ வீட்டிலே ட்ரீட்மெண்ட் பண்ணி இப்போ உன் வாழ்க்கைக்கே இது பிரச்சனையாக வந்து முடியுது. கண்டிப்பாக வெண்ணிலா இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரிஞ்சால் காவேரி இந்த வீட்டுக்கு வரவே மாட்டா. உன் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. வெண்ணிலா எப்போ இந்த வீட்டை விட்டு போகிறாளோ அப்போ தான் நீயும் காவேரியும் ஒன்று சேர முடியும். காவேரிக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மனசு. எங்கள் வெண்ணிலாவை கஷ்டப்படுத்திட்டு தன்னோட வாழ்க்கையை வந்து நல்ல விதமாக பண்ணிக்கணும், உன் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னலாம் அவள் நினைக்கவே மாட்டா. கண்டிப்பாக வெண்ணிலாவோட மனசும் திருப்தியாக இருக்கணும், அவளும் சந்தோஷமாக இருக்கணும். மற்றவங்கள நோகடிக்கிறது பழக்கமே அவளுக்கு இல்லை. எனக்கு என்னமோ வெண்ணிலாவுக்கு வெண்ணிலா வந்து உன்னுடைய வாழ்க்கையை விட்டு போனால் மட்டும்தான் அவள் இங்கே வந்து வாழ்வான்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாத்தா என்ன தாத்தா இப்படிலாம் பேசுகிறீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. வெண்ணி வெண்ணிலாலாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, காவேரி இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி பார்க்க முடியாது. என்ன தாத்தா இப்போ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து தலையவே பிச்சுக்கிட்டு உட்காண்ட்ருக்காரு. நம்ம தாத்தா இருந்துட்டு, சரிப்பா நான் வெண்ணிலா கிட்ட பேசி பார்க்குறேன், நீ எதுவும் ரொம்ப ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்காத, ஓகேவா, ப்ரெஷர் ஆகாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு யமுனா வந்து ரூமில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. நிவின் வந்ததுமே, என்ன யமுனா என்னாச்சு, ஏன் அழுதுகிட்டு இருக்க, ஏன் எக்ஸாம் நீ நல்லா எழுதுலையா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே யமுனாவோ நான் கேட்குற கேள்விக்கு கரெக்டாக உண்மையாக பதில் சொல்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லு யமுனா, நீ என்ன கேட்டாலும் நான் உண்மையாக தானே சொல்லுவேன், பொய் சொல்லி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஆஃபீஸ்க்கு தான் போயிட்டு வந்தேன், வேலை நிறைய இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொய் மட்டும் சொல்லாதீங்க, நீங்களும் காவேரி அக்காவும் ஹோட்டலில் இருந்து வெளியே வந்து காரில் ஏறுறத நான் பார்த்தேன். இப்போ உங்களுக்கு காவேரி அக்கா கூட என்ன பேச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக பே மீட் பண்ணி பேசணும் அப்படின்றது என்ன இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்காக தனியாக மீட் பண்ணி பேசணும், அதுவும் இல்லாமல் இப்போ நான் கேட்டதுக்கு நீங்கள் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன்னு சொல்கிறீங்க, ஆனால் நான் என் கண்ணால் உங்கள் உங்களை பார்த்தேனே, நீங்களும் காவேரி அக்காவும் ஒன்றா தானே இருந்தீங்க, நீங்கள் ஒன்றா எங்கே போயிட்டு வந்தீங்க, காரில் நல்லா ஊர் சுற்றுனீங்களா, பீச் போயிட்டு வந்தீங்களா, படம் பார்க்க போயிட்டு வந்தீங்களா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து கண்டபடி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு யமுனா, இந்த புத்தியை தான் நான் உங்ககிட்ட மாற்றிக்க சொன்னதே, நீ என் மேலே நம்பிக்கை வைக்க மாட்டேங்கிற, நீ என் மேலே உண்மையான நம்பிக்கை வை, கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், சந்தேகப்படக்கூடாது, சந்தேகப்பட்டால் வாழ்க்கையே மொத்தமாக முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்காகங்க நீங்கள் காவேரி அக்கா கூட ஒன்றா இருந்த ஒன்றா காரில் போனீங்க, எங்கே போயிட்டு வந்தீங்க, எதுக்காக நீங்கள் தனியாக மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம நிவின் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லாமா வேணாமான்ட்டு, ஏன்னா சொன்னால் அதுக்கும் தப்பாக நினச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமவே இருக்காங்க.
அது வந்து கோவிலாண்ட காவேரி நின்றுக்கிட்டு இருந்தா, மயங்கி விழுற மாதிரி இருந்தா. அதுக்கப்புறம் போய் கேட்டால் உடம்பு முடியல, வாமிட் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க சாப்பிடாம இருந்திருக்காங்க, அதனால தான் காவேரியை சாப்பிட வச்சு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனேன். வேறு எதுவுமே நடக்கலை, இதை தான் நீ பார்த்துருப்ப அப்படின்னு சொல்லி எங்கள் நிவின் சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தருவீங்க. Thank you.